panithuligal ஜனவரி முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு முறுமுறுப்பை வெறுக்கிற தேவன். தியான வசனம் யாத்திராகமம் இருபது பதினாறு. பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. சாட்சி என்பதற்கான எபிரேய வார்த்தையானது எபிரேய வேதாகமத்தில் சுமார் எழுபது முறை வருகிறது. இது சான்றளித்தல் என்கிற கருத்தையே வலியுறுத்துகிறது. அதாவது உண்மையின் நிச்சயத்தையும் நம்பகத்தன்மையையும் நிலைநிறுத்துவதை சுட்டிக்காட்டுகிறது. பிரபஞ்சத்தில் ஒரு வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. தேவனுக்கு விரோதமாக சாத்தான் வழக்காடி கொண்டிருக்கிறான். இந்த வழக்குல அவன் தேவனை குறை சொல்லுகிறான், தேவனுடைய பிள்ளைகளையும் குறை சொல்லுகிறான். இந்த சூழ்நிலையில் நான் எப்படிப்பட்ட சாட்சி கொடுக்கிறேன் என்பது முக்கியமானதாக இருக்கிறது. நான் சொல்லுகிற சாட்சி ஒரு பொய் சாட்சியாக இருக்கும் என்றால் நானும் குற்றவாளியாக கருதப்படுவேன். நீதியான ஒரு நிர்வாகத்திற்கு எதிராக நான் முறுமுறுக்கும் போது நான் பொய் சாட்சி சொல்லுகிறேன். தேவன் கெட்டவர் என்று நேரடியாக பொய் சாட்சி சொல்லாவிட்டாலும் அவருடைய நடத்துதலை பற்றி முறுமுறுக்கிறவர்கள் அவருக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லுகிறார்கள். எலன் ஜி ஒயிட் அம்மையார் சொல்லுவதை பாருங்க. நாம் கிறிஸ்துவை பிரதிபலித்தால் அவருக்கு செய்யும் சேவை வசீகரமானதென்று காட்டுவோம். அது உண்மையிலேயே வசீகரமானதுதான். மனதில் துக்கத்தையும் கவலைகளையும் குவித்து கொண்டு முறுமுறுத்தும் குறை கூறியும் வருகிற கிறிஸ்தவர்கள் தேவனையும் கிறிஸ்துவ வாழ்வையும் பற்றி ஒரு தவறான கண்ணோட்டத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கிறார்கள். தம் பிள்ளைகள் சந்தோஷமாக இருந்தால் தேவனுக்கு பிடிக்காது என்கிற உணர்வை ஏற்படுத்துகிறார்கள். இது நம் பரமபிதாவை பற்றிய பொய் சாட்சியாகும். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலில் லண்டனில் சோஹோ என்ற பகுதியில காலரா நோய் வேகமாக பரவியது. சில நாட்களிலேயே பலர் இறந்து போனதால உள்ளூர் நிர்வாகத்திற்கு எதிரான முறுமுறுப்பாக மாறியது. அரசாங்கம் செயலற்றது, உண்மையை மறைக்கிறது என்ற குற்றச்சாட்டுகள் பரவின. சிலர் தண்ணீரில் விஷம் கலக்கப்படுகிறது என்கிற வதந்திகளையும் நம்பினார்கள். எல்லாரும் ஒன்றாக குற்றம் சாட்டுவதில் மூழ்கியதால உண்மையான தீர்வு தெரியவில்லை. அந்த நேரத்துல டாக்டர் ஜான்ஸ்னோ என்றவர் அமைதியாக ஆய்வு செய்து பிராட் ஸ்ட்ரீட் எனும் தெருவில் இருந்த தண்ணீர் குழாய்தான் நோயின் காரணமா என்பதை கண்டுபிடித்தார். அந்த குழாயை மூடிய பிறகு நோயும் குறைந்தது. வெறும் முறுமுறுப்பினால் என்ன பயன் கிடைத்தது? எப்படிப்பட்ட வேதனை வந்தாலும் நாம் முறுமுறுக்காமல் பிரச்சனையின் காரணத்தை அறிந்து கொள்ள தேவனையே நாடுவோமா? தேவன் நிச்சயமாக உதவி செய்வார். நமக்கு விடுதலையும் உண்டு. நாம் தேவனை நம்பினால் முறுமுறுக்க தேவையில்லை. நம் வீட்டில் இருக்கிறவர் எப்பொழுதும் முறுமுறுத்து கொண்டிருந்தால் அது எவ்வளவு எரிச்சலாக நமக்கு இருக்கும், எவ்வளவு வேதனையாக இருக்கும். உங்களுக்கு என்னதான் பிரச்சனை என்று கேட்க மாட்டோமா? என்னதான் தேவை என்று சொல்ல மாட்டோமா?
முறுமுறுக்கிறவர்கள் குறை கூறுகிறவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு என்ன செய்தாலும் திருப்தி அடைய மாட்டார்கள். உதாரணத்திற்கு இஸ்ரவேல் மக்கள் அவ்வளவு அதிசயங்களை பார்த்தும் தேவனுக்கு விரோதமாக முறுமுறுத்து தங்களுடைய ஜீவனையும் இழந்து போனார்கள். நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள முறுமுறுப்பை அகற்றி போடுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.